வணக்கம். இன்னைக்கு நாம ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். மறுபடியும் சூடு பிடிச்சிருக்கு இல்லையா?
நிலைமை கொஞ்சம் சீரியஸா தான் இருக்கு.
ஈரான் வந்து ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3ன்னு ஒரு பேர்ல இஸ்ரேல் மேல ஒரு பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சுமார் 150 பலிஸ்டிக் ஏவுகணைகள், அதாவது ரொம்ப தூரம் போய் தாக்கக்கூடியது. அப்புறம் 100 ட்ரோன்கள்.
இது சாதாரண எண்ணிக்கை இல்ல, ரொம்ப அதிகம்.
முக்கியமா டெலவிவ் மாதிரி பெரிய நகரங்களை குறி வச்சிருக்காங்க.
தலைநகரம் பக்கத்துல உள்ள முக்கிய நகரங்கள். இது ஒரு நல்ல திட்டமிட்ட ஒருங்கிணைந்த தாக்குதல் மாதிரி தெரியுது.
இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, ஈரான் இந்த தடவை நீர்மூழ்கி கப்பல்ல இருந்தும் ஏவுகணை ஏவுனது அந்த வீடியோல ஒரு தகவல் இருக்கு.
இது இஸ்ரேலோட Iron Dome இருக்குல்ல?
ஆமா, அந்த ஏவுகணை தடுப்பு அமைப்பு.
அத இன்னும் திணறடிக்க இது ஒரு புது யுக்தியா இருக்கு. ஏன்னா பல திசையில இருந்து தாக்குதல் வரும்போது சமாளிக்கிறது கஷ்டம் இல்லையா?
அப்போ இது வெறும் ராணுவ தாக்குதல் மட்டும் இல்ல, ஒரு மாதிரி தகவல் யுத்தமும் சேர்ந்து நடக்குதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா.
ஈரான் வந்து அவங்களோட தாக்குதல் வீடியோ, இஸ்ரேல்ல ஏற்பட்ட சேதமும் சில வீடியோக்களை வெளியிட்டதா அந்த மூலம் சொல்லுது.
அவங்க தரப்பு நியாயத்தை நிலைநாட்டவும் எதிரிக்கு ஒரு விதமான உளவியல் அழுத்தத்தை கொடுக்கவும் தான்.
நிதி மையம், அப்புறம் டெல்னோஃப் விமான தளம், ஹைஃபா, இந்த மாதிரி இடங்களை தாக்கினதா ஈரான் சொல்றாங்க.
இதெல்லாம் ஈரான் தரப்பு சொல்ற தகவல்கள். ஆனா அதே நேரம் இஸ்ரேல் தரப்புல இருந்தும் தகவல்கள் வருது.
அவங்க என்ன சொல்றாங்க?
அவங்களோட Iron Dome அப்புறம் ஏரோ 3, அது இன்னும் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் தடுக்கிறது. இதுங்க நிறைய ஏவுகணைகளை தடுத்து நிறுத்திடுச்சுன்னு சொல்றாங்க. ஆனா தாக்குதலோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருந்ததால சில ஏவுகணைகள் தப்பிச்சு இலக்கை தாக்கிடுச்சுன்னு அந்த வீடியோலயே சொல்றாங்க.
அப்போ முழுமையா தடுக்க முடியல.
ஆமா, சில இடங்கள்ல அது தோல்வி அடைஞ்சிருக்கு. ஆரம்ப கட்டமா சுமார் 60 பேர் காயம், 2 பேர் இறப்புன்னு. ஆனா நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த எண்கள் எல்லாம் மாற வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இஸ்ரேலும் இதுக்கு முன்னாடி சும்மா இல்லையே.
இஸ்ரேலோட இப்போதே இந்த நடவடிக்கைக்கு பேரு ரைசிங் லயன் அப்படின்னு சொல்றாங்க.
Rising lion. அப்போ இது ஒரு தாக்குதல் பதிலடி அந்த மாதிரி ஒரு சுழற்சி தான் இது.
அந்த மூலம் அப்படிதான் இந்த சித்தரிக்குது, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் தாக்குற மாதிரி. இதுல இன்னும் சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்களும் இருக்கு, அதையும் நம்ம கவனிக்கணும். பாகிஸ்தான் விமானப்படை ஈரான் எல்லைக்கிட்ட உளவு பார்த்து அந்த தகவலை அமெரிக்காவுக்கு அனுப்புறதாகவும், அது மறைமுகமா இஸ்ரேலுக்கு போய் சேருதுன்னு சில பாதுகாப்பு வல்லுநர்கள் சொல்றதா அந்த வீடியோல ஒரு குறிப்பு இருக்கு.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலையே. 2 இஸ்ரேலி F-35 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டாதாவும் ஒரு விமானியை பிடிச்சிட்டதாவும் ஈரான் சொல்றதா அந்த வீடியோ பதிவு செய்யுது. இது மட்டும் உண்மையா இருந்தா அது ராணுவ ரீதியா ரொம்ப ரொம்ப பெரிய அடியா இருக்கும் இஸ்ரேலுக்கு. இந்த ராணுவ மோதல்களுக்கு அப்பால் இதோட உடனடி பாதிப்பு எங்க தெரியுதுன்னா, உலக பொருளாதாரம். கச்சா எண்ணெய் விலை ஒரே நாள்ல 8% வரைக்கும் ஏறிடுச்சாம். ஒரு பேரல் $100 இல்லாட்டி $120 வரைக்கும் கூட போகலான்னு அந்த வீடியோ எச்சரிக்குது.
இது இந்தியா மாதிரி நாடுகளுக்கு பெரிய சிக்கலாச்சே.
இந்திய பிரதமர் மோடிய இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு தொடர்பு கொண்ட நிலைமையை சொன்னதாகவும், ஆனா இந்தியா வந்து அமைதி, ஸ்திரத்தன்மை இதை தான் வலியுறுத்துச்சே தவிர இஸ்ரேலோட தற்காப்பு உரிமை பத்தி பெருசா பேசல. ஒருவேளை இந்த எண்ணெய் விலை உயர்வு இந்தியாவை பயங்கரமா பாதிக்குங்கிறது ஒரு காரணமா இருக்கலாம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல மிக முக்கியமான கவலை என்னன்னா, ஈரான் ஹார்மோஸ் ஜலசந்திய மூடிட்டா என்ன ஆகுங்கிறது தான்.
ஸ்ட்ரேட் ஆஃப் ஹார்மோஸ் உலகத்தோட முக்கியமான எண்ணெய் பாதை அது.
அத மூடிட்டா அவ்வளவுதான், எண்ணெய் விலை 150 100 100 டாலர்னு எங்கேயோ போயிடும்னு அந்த மூலம் எச்சரிக்குது.
அப்பா, அப்படி நடந்தா உலக பொருளாதாரம் என்ன ஆகும்?
மந்த நிலைக்கு தள்ளப்படலாம், ரிசெஷன் வரலாம். இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்துற மாதிரி தெரியலங்கிறதால இந்த ஆபாயம் அது நிஜமாவே இருக்கு. இது உலகளாவிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இந்த பதட்டம் இப்போதைக்கு குறையாது போல. தாக்குதல் பதிலடி தொடரும், அதோட பொருளாதார விளைவுகளும் கடுமையா இருக்கும் தெரியுது.
அந்த சுழற்சி தொடர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனைக்கு இந்த மூலம் ஒரு விஷயத்தை கோடிட்டு காட்டுது. ஒருவேளை இஸ்ரேல் இன்னும் தீவிரமா போய் ஈரானோட உச்ச தலைவரே குறி வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி நடந்தா இந்த பிராந்திய மோதல் ஹார்மோஸ் ஜலசந்தி மூடப்படுறது மாதிரி ஒரு பெரிய உலக நெருக்கடியா மாறுமா? இது நாம எல்லாரும் தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.